பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையின் பின்னணியில் புதைந்து கிடக்கும் அனைத்து உண்மைகளையும் வெளிக்கொண்டு வருவதற்கு வசதியாக வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று சென்னையில் நேற்று பேரணி நடத்திய ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி, 2 வயது குழந்தை உள்ளிட்ட 1500க்கும் மேற்பட்டோர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. நீதி கேட்டு போராடுவோருக்கு நீதி வழங்காமல் வழக்கு தொடர்வது கண்டிக்கத்தக்கது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் நாள் சென்னை பெரம்பூரில் அவரது புதிதாக கட்டி வந்த வீட்டின் முன்பு வைத்து கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். அவரது கொலை தொடர்பாக பல்வேறு தரப்புகளைச் சேர்ந்த 23 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆனாலும் கொலையின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரி யார் என்பது இதுவரை கண்டறியப்படவில்லை. ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்யும்படி கூலிப்படைகளை ஏவி விட்டவர்கள் யார் என்பதை கண்டறிய வேண்டும். உண்மை குற்றவாளிகளை கைது செய்து தண்டனை பெற்றுத்தர வேண்டும். அதற்காக சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங்கின் குடும்பத்தினர், பகுஜன் சமாஜ் கட்சி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று பகுஜன் சமாஜ் கட்சி, நீலம் பண்பாட்டு மையம் ஆகிய அமைப்புகள் சார்பில் எழும்பூர் முதல் வள்ளுவர் கோட்டம் வரை பேரணியும் போராட்டமும் நடத்தப்பட்டன. ஆனால் போராட்டத்திற்கு அனுமதி பெறவில்லை என்று கோரி போராட்டத்தில் பங்கேற்ற ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி, அவரது 2 வயது மகள் சாவித்ரி பாய், இயக்குநர் ரஞ்சித் உள்ளிட்ட 1500க்கும் மேற்பட்டோர் மீது நுங்கம்பாக்கம் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. காவல்துறையின் இந்த செயல் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அதிகார அத்துமீறல் ஆகும். கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர். அவரது கொலையின் பின்னணியில் உள்ள சதி குறித்து அறிந்து கொள்ளும் உரிமை அவரது குடும்பத்தினர், பகுஜன் சமாஜ் கட்சி, அவரது ஆதரவு அமைப்புகள் உள்ளிட்ட அனைவருக்கும் உள்ளது. அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் உள்ளது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நடத்தப்பட்ட பேரணி நியாயமானது. அதற்காக ஆம்ஸ்ட்ராங்கின் 2 வயது மகள் உள்ளிட்ட அனைவர் மீதும் வழக்கு தொடர்வது நியாயமற்றது. காவல்துறையின் எந்திரத்தனமான செயல்பாட்டையே இது காட்டுகிறது. ஜனநாயகத்தில் நியாயமான குரலுக்கு எப்போதும் இடம் உண்டு. அதை நசுக்க தமிழக அரசும் காவல்துறையும் முயற்சி செய்யக்கூடாது. அனுமதியின்றி பேரணியும் போராட்டமும் நடத்தியதாக ஆம்ஸ்ட்ராங் மனைவி, குழந்தை, இயக்குநர் ரஞ்சித் உள்ளிட்ட 1500க்கு பேர் மீதும் தொடரப்பட்ட வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றியும் தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.